வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, நவம்பர் 18 தத்துவஞானி வேதாத்திரி மாமுனிவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரில் மனதின் மூன்று நிலைகள் குறித்து இன்றைக்கு பேசுகிறார். வாருங்கள் கேட்போம். சமீபத்திலே ஒரு புத்தகம் படித்தேன். அதில் சிக்மண்ட் ஃப்ராய்ட் மனம் குறித்த ஒரு வல்லுனர், அவர் இவ்வாறு மூன்று நிலைகளை குறிப்பிடுகிறார். அதாவது கான்ஷியஸ் மைண்ட் என்றும், சப்கான்ஷியஸ் மைண்ட் என்றும், அன்கான்ஷியஸ் மைண்ட் என்றும் மூன்று வகை மனதின் நிலைகளை குறிக்கிறார். ஆனால் தத்துவ ஞானி வேதாத்திரி மாமுனிவர்கள் அதிலிருந்து வேறுபட்டு, எனக்கு தெரிந்து இன்றைக்கு வாழும் காலத்தில் இந்த மனம் குறித்து பேசுவதற்கான ஒரு அத்தாரிட்டி என்றே நான் சொல்லுவேன் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்களை. அவர் அழகாக குறிப்பிடுகிறார், மனம் என்பது என்ன என்றால் இந்த உடம்பிலே இருக்கிற உயிர் ஆற்றல் புலன்கள் வழியாக அனுபவங்களை பெற்று தன்மாற்றம் அடைகிற அந்த பதிவு, அதன் பிரதிபலிப்பு, அதுதான் மனம். மிகச் சுருக்கமாக சொல்வதானால் அப்படிப்பட்ட மனம் புற மனம் என்றும், அதாவது புலன்களின் மூலம் ஏற்பட்ட பதிவை திரும்பவும் நினைவு கூறுகிற அந்த புலன்கள் நினைவு வைத்துக் கொள்கிற அந்த அளவிலே இருக்கக்கூடிய இயங்கக்கூடிய மனதினை புறமணம் என்று குறிப்பிடுகிறார். நடுமனம் என்பது என்னவென்றால், அவ்வாறு ஏற்பட்ட அனுபவம் மூளை செல்களிலே பதிவு அடைந்து அது சில நாட்கள் கழித்தாலும் அது மீண்டும் நினைவுக்கு வருகிற வகையிலே பதிவு பெறுகிற அந்த நிலையினை நடுமனம் என்று குறிப்பிடுகிறார். அது அதையெல்லாம் கடந்து அணுவின் நடுவே கருமையத்திலே இருப்பாக வைத்திருந்து எப்போது கேட்டாலும் அது பெட்டகமாக, வரலாற்று பெட்டகமாக இருக்கிற அந்த நிலையினை அடிமனம் என்று குறிப்பிடுகிறார். ஆங்கிலத்தில் சொல்வதானால் conscious mind, subconscious mind, super conscious mind என்று அற்புதமாக தத்துவஞானி வேதாத்திரி மாமுனிவர்கள் குறிப்பிடுகிறார்கள். நான் புரிவதற்காக ஒரு சிறிய உதாரணத்தை சொல்கிறேன். பாயாசம் சாப்பிடுகிறோம் என்று எடுத்துக்கொண்டால் அந்த பாயாசத்தின் சுவை நாம் நினைவு வைத்திருக்கும், அது புறமணம். அந்த பாயாசம் மூளை செல்களிலே பதிவடைந்து 10 நாட்கள் கழித்து கேட்டாலும் அதன் சுவையினை மறக்காமல் சொல்கிற அது நடுமணம். அந்த பாயாசத்தின் சுவையிலே மயங்கி அந்த இருப்பு, அந்த சுவை உள்ளே வரைக்கும் பதிவு கடந்து எப்போது கேட்டாலும், எந்த தூக்கத்தில் எழுப்பி கேட்டாலும் அதன் சுவையை மறக்காது சொன்னீர்களானால் அந்த பதிவு ஏற்பட்டுகிற இடம் அடிமனம் என்று ஒரு புரிதலுக்காக சொன்னேன். அந்த வகையிலே தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் புறமணம், நடுமணம், அடிமனம் என்று மனதின் மூன்று நிலைகளை விளக்குகிறார் என்ற செய்தியினை உங்களுக்கு எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், மகிழ்ச்சி.